வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொடைக்கானல் சீனிவாசபுரம் TSMN number 30 31 32 நான் வந்து உங்களுக்கு ஒரு போலி ஆவணம் பற்றி உங்களுக்கு வந்து ஒரு 7-8 வீடியோ போட்டிருக்கேன். மோசடி ஆவணம் தயார் பண்ணி எங்களை ஏமாற்றிட்டாருன்னு சொல்லி. அது பாருங்கள், 2011வது வருஷம், கேஸ் நம்பர் OS number வந்து 123. இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது அவங்க எங்களுக்கு அனுப்புனது. இங்கே பாருங்கள், 1993ஆம் வருடம் அந்தோணிசாமி வந்து, அதாவது என் மூத்த பெரியப்பா இறந்துட்டார். அவரோட வாரிசுகள் அந்தோணிசாமிக்கு தர்மர், பாலன், தங்கத்துரை, பூமிநாதன், சுப்பிரமணி ஆகிய 5 வாரிசுதாரர்கள் ஆவார்கள். அப்படின்னா அவருக்கு மொத்தம் 14 பிள்ளைங்க. ஆனால் இதில் அவங்க குறிப்பிட்டிருக்கதே வெறும் ஒரு 5 ஆம்பளை பசங்களை மட்டும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இருதயம் அவர்கள் கடந்த 1999 இறந்துட்டார். லாஸ்ட்டு சித்தப்பா, அவருக்கு எபினேசர் என்ற மகன் மட்டுமே வாரிசுதாரராக உள்ளார். சரிங்களா? அவருக்கும் 4 பிள்ளைங்க. அடுத்து வாதியின் தகப்பனார், அதாவது ஸ்டீஃபன், அதை எங்கள் அப்பா 1973ஆம் தேதி வருஷம் வந்து 1973 இறந்துட்டார். இவருடைய வாரிசுதாரர்கள் யார் பாருங்கள். இவரை தவிர செபஸ்தியான், அந்தோணிதாஸ், மரியன்தாஸ், தாமஸ். அப்போ நான், எனக்கு மூத்தது ஒரு அக்கா இருக்குது. பொம்பளை பிள்ளைகளையும் இதில் சேர்க்கவே இல்லை. அந்த மாதிரி எழுதியிருக்காரு. எல்லாம் பாருங்கள், இதுவும் எல்லாம் வழக்கறிஞர்கள் தானே அதெல்லாம் எழுதியிருக்காங்க, கேட்க மாட்டாங்களா பெண் வாரிசு இல்லையான்னு? 1985லேயே வந்து பெண்ணுக்கு சம உரிமை இருக்குன்னு சட்டம் வந்துருச்சு. அப்படி நல்லது கெட்டதே செய்யாமல் எங்கள் தாய் தாப்பை சேர்த்து வைக்கிற சொத்துலேயும் எங்களுக்கு பங்கு இல்லாமல் இது என்ன உலகம் சொல்லுங்கள்? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1998இல் இந்த இன்லேண்ட் தபால் வந்து என்னோடய லூர்துசாமி அப்பாவுக்கு வந்து, சித்தப்பாவுக்கு வந்து ஸ்டீஃபன் அனுப்பியிருக்காரு. அந்த லெட்டரில் பாருங்கள், அவர் என்ன சொல்லியிருக்காரு: உன் பட்டாவை வைத்து நாக்கு வலிக்க வேண்டியது தான், அதே போல் 10 பட்டா நகல் எடுக்க என்னால் முடியும். பாகம் என்று இனி வந்தால் அப்பா மகன் சந்திக்க வேண்டிய இடம் போலீஸ் ஸ்டேஷன் தான். கோர்ட்டில் போட்டு உங்கள் பாகம் வாங்கி கொள்ளவும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1998இல் இவர் வந்து ஸ்டீஃபன் வந்து லூர்துசாமி அப்பாவுக்கு ஒரு லெட்டர் போடுறாரு. அந்த லெட்டரில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், உங்கள் பட்டாவை வைத்து நாக்கு வலிக்க வேண்டியது தான், அதே போல் 10 பட்டா நகல் என்னால் எடுக்க முடியும். பாகம் என்று இனி வந்தால் அப்பா மகன் சந்திக்க வேண்டிய இடம் போலீஸ் ஸ்டேஷன் தான், கோர்ட்டில் போட்டு உங்கள் பாகம் வாங்கி கொள்ளவும் அப்படின்னு அவர் நம்பர் கொடுத்துருக்காரு. அடுத்து என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்கள்.
அன்பில்லாத சித்தப்பாவுக்கு மகன் ஸ்டீஃபன் எழுதிய லெட்டர். கடவுள் கிருபையால் நல்ல சுகம். அப்பா, நான் உங்கள் பிள்ளைதான். ஆனால் உங்கள் வயசும் சரி, என் சர்வீஸும் சரி, புரிந்து கொள்ளுங்கள். நான் போடிக்கு 3 முறை வந்தேன் உங்கள் பாகம் பிரிக்க. ஆனால் நீங்கள் கடைசியில் என்னை முட்டாள் என்று எடை போட்டு விட்டீர்கள். என் வழிக்கு வந்தால் உங்கள் 8 சென்ட் இடத்திற்கு ரூபாய் 40,000 தருவேன். இல்லை என்றால் நீங்கள் கோர்ட்டில் போட்டு என்ன முடிவு செய்ய முடியுமோ அப்பொழுது உங்கள் பாகம் வாங்கி கொள்ளவும். அப்பா, ஒன்று மட்டும் சொல்கிறேன், என் உத்தரவு இல்லாமல் நீங்கள் ஒரு பிடி மண் எடுக்க முடியாது. 5 வருடம் வீட்டில் வாடகைக்கு இருந்தால் வீடு சொந்தம். அப்புறம் அடுத்த லெட்டரில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயுமே வந்து உங்களுக்கு 40,000 இங்கே இருங்க, கடவுளுக்கு பயந்து 40,000 தராராம். சரியா? நான் மூணார் வந்தபோது அம்மா வந்து என் கூட பேசவில்லை, கவலைப்படல. உங்களுக்கு யார் சொல்லி தந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். நான் உங்கள் வசம் சும்மா கேட்கவில்லை. ஏற்கனவே சொத்து வேணான்னு சொல்லி அவங்க எல்லாம் எழுதி கொடுத்தது கோர்ட்டில் இருக்கான். இப்படி யாராவது வேணான்னு சொல்லி எழுதி கொடுப்பாங்களா ஃப்ரெண்ட்? நீங்களே சொல்லுங்கள். சரியா? நீங்கள் பிடிவாதம் பிடித்தால் அதனால் பாதிப்பது நீங்கள்தான். அப்பா அம்மா நல்லா யோசனை பண்ணி பார்க்கவும். அதாவது கோர்ட்டில், அதாவது உங்களுக்கு சொத்துக்கு ஆசைப்படவில்லை, இல்லை என்றால் கோர்ட்டில் பார்த்து கொள்ளவும். உங்கள் பாகத்தில் ரூபாய் 40,000 தான் தருவேன், அதற்கு மேல் 10 பைசா கூட தரமாட்டேன். சம்மதம் என்றால் லெட்டர் தந்தி போல போடணுமா. 1ஆம் தேதியிலிருந்து இடத்தில் வேலை நடக்கும். அப்புறம் கோர்ட்டில்தான் சந்திக்க வேண்டியது. வரும் சீனிவாசபுரத்தில் வந்து சாதித்து விடலாம் என்று உங்கள் மனதில் எண்ணம் வேண்டாம். இங்கே பாருங்கள், மனதில் வேண்டாம். அதில் உள்ள விளைவுகள் நீங்கள் தான் சந்திக்கணும், பார்த்துக்கங்க. இதில் ஒரு முக்கிய அறிவிப்பு என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து வெறும் 40,000 தான் தருவேன்னு சொன்னவர், இல்லாட்டி நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கங்கன்னு சொன்னவர், எப்படி டக்குன்னு ஒரு வந்து 4.5 லட்சம் தரேன்னு சொல்லியிருப்பார்? நீங்களே சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், 2001 1ஆம் பிரதிவாதி மற்றும் தனிசிலாஸ் ஆகியோர், அதாவது ரெண்டாவது பெரியப்பா எழுதி கொடுத்த, அதாவது அந்த ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, இவராக தயார் பண்ணது. பொது அதிகார ஆவணத்தின்படி வாதி சொத்தினை நிர்வாகம் செய்து வரும் நிலையில் ஷையோர்களுக்கும் பாதிக்கப்பட்ட சொத்துக்களை கிரயம் பெறுவதற்கு ராமானுஜம் மற்றும் அவரது துணைவியார் லலிதா ராமானுஜம் ஆகியோர் தொடர்பு கொண்டு சொத்தினை கிரயம் பெறுவதற்கு தயாராகவும் விருப்பமாகவும் இருப்பதால் வாதியிடம் தொடர்பு கொண்டபோது அந்த சங்கதிகளை பற்றி வாதி ஒன்றாம் பிரதிவாதியிடம் தகவல் சொன்னபோது அதற்கு ஒன்றாம் பிரதிவாதி தனக்காக ஷை சொத்துக்களை சையோர்களுக்கு விற்பதற்கு ஆட்சேபனை இல்லை என்றும் சொத்தினை விற்பனை செய்யுமாறு வாதியிடம் சொன்னதின் பேரில் ஷை ஒன்றாம் பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட, அதாவது 9 சென்ட் விஸ்தீரணம் உள்ள சொத்தையும் ஷை தனிஸ்லாஸ் என்பவருக்கு பாத்தியப்பட்ட சொத்தினையும் சேர்த்து கிரயம் செய்து ஒப்பு கொடுப்பதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. இவரே எழுதி கொடுக்கல, இவர் எப்படி அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாரு? அதில் பார்த்துக்கங்க. ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஷை சொத்தின் மொத்த கிரய மதிப்பு 4,16,500. சரிங்களா? இந்த பாருங்க, 4,16,500 என்று நிர்ணயம் செய்யப்பட்டு கடந்த 31/10/2001 ஆண்டு ரூபாய் 1000 மட்டும் ரொக்கமாக வாதி பெற்றுக்கொண்டும் 1/11/2001 ஆண்டு தேதி கொடைக்கானல் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்திய வங்கியில் ரூபாய் 25,000மும், இதில் பேங்க்கையும் இழுத்துட்டாங்க பார்த்துக்கங்க. இதெல்லாம் எடுத்து இந்த தகவல்லாம் எடுத்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு பார்த்துக்கோங்க. ரூபாய் 25,000 மதிப்புள்ள பே ஆர்டர் மூலமாகவும் 12/11/2001 ஆண்டு தேதியில் கொடைக்கானல் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் கேட்பு வரைவோலை மூலமாக ரூபாய் 1,25,000. பார்த்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தபால்லாம் நம்மளாம் டைப் பண்ண முடியாது, பார்த்துக்கங்க. 29/1/2001 ஆண்டு தேதி ரூபாய் 1,25,000 ரூபாய், சரிங்களா, 5,000க்கான கேட்பு வரைவோலை மூலமாகவும், அடுத்து 3/12/2001 தேதி கேட்பு வரைவோலை மூலமாக 1,45,500, ஆக மொத்தம் 4,16,500. பார்த்துக்கங்க. பெற்றுக்கொள்ளப்பட்டு அதற்கு மறுபயனாக கடந்த 10/12/2001 தேதி ராமானுஜம் மற்றும் லலிதா ராமானுஜம் ஆகியோர்களுக்கு ஆவண எண் 1449/2011 ஆவணத்தின்படி கிரயம் பகிர்ந்து கொடுக்கப்பட்டு அன்றைய தேதியிலேயே சுவாதீனமும் ஒப்படைக்கப்பட்டு சைக்கிரயம் பெற்ற நபர்கள் சொத்தின் உரிமையாளர்களாக இருந்து சொத்தினை அனுபவித்து வருகிறார்கள். ஒன்றாம் பிரதிவாதிக்கு கிரயத் தொகையாக கிடைக்கப்பெற்ற ரூபாய் 2,08,250, சரிங்களா? அந்த 2,08,250 தொகையும் வாதி ஒன்றாம் பிரதிவாதிக்கு நேரில் செலுத்தி அதற்கான கணக்குகளும் ஒப்படைக்கப்பட்டு அதனை ஒன்றாம் பிரதிவாதி பெற்று கொண்டு விட்டார். ஷை ஒன்றாம் பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட 9 சென்ட் சொத்தை பொறுத்து வாதி முதல்வர் என்ற முறையில் சொத்தினை விற்பனை செய்து அதற்கான தொகை ஒன்றாம் பிரதிவாதிக்கு செட்டில் செய்து கணக்கு வழக்குகளும் ஒன்றாம் பிரதிவாதியால் ஒப்படைக்கப்பட்டதால் ஷை பொது அதிகார ஆவணமும் முற்று பெற்று விட்டது. அதன் பின்பு ஒன்றாம் பிரதிவாதிக்கும் முகவர் மற்றும் முதல்வர் என்ற உரிமை எதுவும் இல்லை. இந்நிலையில் இரண்டாம் பிரதிவாதியிடம் கடனாக பணம் கேட்டு, இங்கே தான் ஃப்ரெண்ட் ஒரு முக்கியமான ஒரு ஆப் இருக்குது, இங்கே பாருங்கள். இந்நிலையில் இரண்டாம் பிரதிவாதியிடம் கடனாக பணம் கேட்டு அதற்கு வாதி மறுத்ததால் அதனால் விரோதம் கொண்டு வாதியை கௌரவ இழப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் ஒன்றாம் பிரதிவாதியிடம் வாதியை பற்றி அவதூறாகவும் உண்மைக்கு புறம்பாகவும் மற்றும் பொய்யான சங்கதிகளை சொல்லியும் பொய்யான புகார் தயார் செய்து காவல்துறை அதிகாரிகளிடம் அரசு அதிகாரிகளிடமும் பொய்யாக புகார் கொடுக்கப்பட்டதில் காவல்துறை அதிகாரிகளும் சை பிரதிவாதிகளும் தயார் செய்து அனுப்பிய புகார் பொய்யானது என்று விசாரணை மேற்கொண்டு பிரதிவாதிகளுக்கு அறிவுரை மற்றும் ஆலோசனை வழங்கியுள்ள நிலையில் மேற்கொண்டு பிரதிவாதிகள் வாதியிடம் தங்களுக்கு ரூபாய் 1 லட்சம் இங்கே பாருங்க கேட்கும் பணம் கொடுக்காவிட்டால் அப்படித்தான் பிரச்சனை செய்வோம் என்று பலமுறை வாதியிடம் தொடர்பு கொண்டு பிரச்சனை செய்தும் வருகிறார்கள். வாதி கொடைக்கானலில் கட்டிடம் கட்டுமானம் தொழில் செய்து வாடிக்கையாளர் மத்தியிலும் பொது மக்கள் மத்தியிலும் நற்பெயர் ஏற்படுத்தி கௌரவ தொழில் செய்து வருகிறாராம். ஏமாற்றுறது கௌரவ தொழிலாம், பார்த்துக்கங்க. ஏமாந்தவங்க வந்து ஃபோர்ஜரி பண்ணுறமா. ஒன்றாம் பிரதிவாதிக்கு ஏற்கனவே எழுதி கொடுக்கப்பட்ட பொது அதிகார ஆவணத்தின் சரத்துக்களின்படி சொத்துக்கள் வாதியால் விற்கப்பட்டு அதற்கான தொகை செல்லாகிவிட்ட நிலையிலும் மேற்கொண்டும் இரண்டாம் பிரதிவாதியுடன் சேர்ந்து, அதாவது நான், ஏன்னா நேர்மைக்காக போராடுறேன் பார்த்தீங்களா, என் கூட சேர்ந்து பணம் கேட்டு வாதியை வந்து தொழில் செய்ய விடாமல் பிரச்சனை செய்து வாதியின் கௌரவ வாழ்க்கை மற்றும் தொழிலை அவமானப்படுத்த வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்துடன் ஈடுபட்டு வருகிறார். இது சம்பந்தமாக வாதி பிரதிவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி கொடைக்கானல் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தபோது புகாரில் உள்ள சங்கதிகளை படித்து பார்த்து உரிமையியல் பிரச்சனை சம்பந்தமான நடவடிக்கை என்பதால் உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து பரிகாரம் தேடிக்கொள்ளுமாறு வாதியை அறிவுறுத்தி புகாரை பெற்றுக்கொள்ளாமல் அனுப்பிவிட்டனர். பார்த்துக்கங்க, அப்போ இருந்தே என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கங்க. ஒன்றாம் பிரதிவாதிக்கு எழுதி கொடுக்கப்பட்ட பொது அதிகாரண ஆவணத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஷை முதல் என்ற முறையில் வாதியிடம் தகாத முறையில் பேசி சட்டத்திற்கு புறம்பான வகையில் பணம் கேட்டு பிரச்சனை செய்து வந்தது சம்பந்தமாக வாதி கடந்த 13/1/2011 ஆண்டு பிரதிவாதிக்கு வழக்கறிஞர் மூலமாக அறிவிப்பு அனுப்பியுள்ளார். ஷை அறிவிப்பினை பெற்றுக்கொண்டு பிரதிவாதிகள் தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாதியிடம் அவர் தொழில் செய்து வரும் இடங்களுக்கு சென்று பொது அதிகார ஆவணத்தின் ஆஸ்தமாக கொண்டு பிரச்சனை செய்து வருகிறார்கள். ஏற்கனவே பொது அதிகார ஆவணத்தின்படி ஒன்றாம் பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட சொத்தும் கடந்த 10/12/2001 தேதி விற்கப்பட்டு 11 ஆண்டுகள் ஆகிய நிலையில் ஷை பொது அதிகார ஆவணத்தினை கொண்டு வாதியை தொடர்ந்து தொழில் செய்ய விடாமல் இடைஞ்சலும் பிரச்சனையும் செய்து வருவதால் பிரதிவாதிகளின் செயல்கள் சமூகம் நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவு மூலமே தடுக்க முடியும் என்பதால் வாதிக்கும் ஒன்றாம் பிரதிவாதிக்கும் ஏற்பட்டுள்ள அதிகார முகவர் மற்றும் முதல்வர் என்ற விளம்புகை செய்யும்படிக்கும் அதன் தொடர்ச்சியாக பொது அதிகார ஆவணத்தின் சாரி ஃப்ரெண்ட்ஸ், பிரச்சனை செய்து வருவதால் பிரதிவாதிகளின் செயல்கள் சமூகம் நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவு மூலமே தடுக்க முடியும் என்பதால் வாதிக்கும் ஒன்றாம் பிரதிவாதிக்கும் ஏற்பட்டுள்ள முகவர் மற்றும் முதல்வர் என்ற உறவு எதுவும் இல்லை என்றும் விளம்புகை செய்யும்படிக்கும் அதன் தொடர்ச்சியாக பொது அதிகார ஆவணத்தின் சட்டத்திற்கு புறம்பாக வகையில் வாதியை தொடர்புறுத்தி எந்தவித இடையூறும் தொந்தரவும் பிரச்சனையும் செய்யக்கூடாது என நிரந்தர உறுத்துக்கட்டளை பிறப்பிக்க வேண்டிய இவ்வழக்கும் தாக்கல் செய்யப்படுகிறது.
பிரதிவாதிகள் ஆட்பலமும் பணபலமும் உள்ளவர்கள், சட்டத்திற்கு மதியாத மூர்க்கத்தனம் உள்ளவர்கள். யார்? நாங்கள். பார்த்துக்கங்க, சட்டத்திற்கு மதியாத மூர்க்கத்தனம் படைத்தவர்களாம். வழக்கில் முதல் நிலை நோக்கும் சமநிலையும் வாதியின் பக்கமே இருக்கிறதாம். ஃபோர்ஜரி பண்ணவர் பக்கம் எல்லாமே இருக்காம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கங்க. பிராதில் வாதி கேட்கும் பரிகாரம் கிடைக்காத பட்சத்தில் வாதிக்கு மிகுந்த இழப்பும் நஷ்டமும் ஏற்படுமாம். இதில் ஒன்று புரிஞ்சுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டது துன்பப்படுறது நாங்கள், சொத்தை இழந்து நிற்கிறது நாங்கள், சரிங்களா? ஆனால் இதில் அவருக்கு நஷ்டமும் இழப்பும் ஏற்படுமாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தபாலில் 40,000 தான் தருவேன், உன்னால் என்ன பண்ணிக்க முடியுமோ பண்ணிக்க. இந்த பாருங்கள், 40,000 தான் தருவேன், என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கன்ட்டார். அதே மாதிரி இந்த தபால்லையும் 8 சென்ட்டுக்கு 40,000 ரூபா தான் தருவேன், இதுக்கு மேலே ஒரு பிடி மண் எடுக்க முடியாது, குடியிருக்கிறவங்களுக்கு வீடு சொந்தம் அப்படின்ட்டாரு. அடுத்த ஒரு இதில் உங்களுக்கு நான் காட்டுனேன், 4.5 லட்ச ரூபாய்க்கு அந்த சொத்தை வந்து 2001 விற்ற மாதிரி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 98ல் இந்த தபால்கள் அனுப்பியிருக்காரு. இங்கே பாருங்கள், 98ல் இந்த தபால் வந்து அனுப்பியிருக்காரு. 40,000 ரூபாய்க்கு சம்மதிக்காதவங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸ் டக்குன்னு இவர் வந்து 4.5 லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாரு சொல்லுங்கள்? அதுவும் இவர் சொத்தையே இவர் விற்காதப்ப, இவர் சொத்தையே இவர் விற்காதப்ப இவங்க அண்ணன் சொத்தையும் சேர்த்து விற்கிறதா சொல்லி, இங்கே பாருங்க, இன்னென்ன டேட்டில் இந்த ஸ்டேட் பேங்க் வங்கியில் இப்போ வந்து ஃபோர்ஜரிக்கு ஸ்டேட் பேங்கையும் சேர்த்து 40,000 கொடுக்காதவர் ரெண்டு இடத்துக்கும், அதாவது இவருக்கு 9 சென்ட், இவங்க அண்ணனுக்கு 9 சென்ட்டுன்னு வச்சுக்கோங்க. இது பிரிக்கலன்றது இன்னொரு விஷயம். இவர் முறைப்படியே நம்ம போவோம். அதாவது இவருக்கு 9 சென்ட், இவங்க அண்ணனுக்கு 9 சென்ட், அவர் இவர் இடத்தையும் இவர் விற்கலை, அவங்க அண்ணன் இடத்தையும் சேர்த்து எழுதி தரேன்னு சொல்லியிருக்காராம். இதுக்கு பாருங்கள், இன்னென்ன டேட்டில் ஸ்டேட் பேங்க் வங்கி வர ஓலை கொடுத்துருக்காங்களாம். பாருங்கள், நிர்ணயம் செய்து ரொக்கமாக பெற்றுக்கொண்டு இங்கே பாருங்கள், 1000 ரொக்கம் அட்வான்ஸ் பெற்றாராம். அதுக்கப்புறம் இன்னென்ன முறையில் ஸ்டேட் பேங்க்கு வரை ஓலை கொடுத்துருக்காங்களாம். இது வந்து நம்ம படிக்கும்போதே வந்து இது ஏற்றுக்கொள்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? நீங்கள் சொல்லுங்கள். இதோடல இந்த இவங்க போட்டிருக்க இந்த இது எல்லாமே இதை வந்து பேங்க்கையும் இதில் வந்து இன்வால்வ் ஆக்கியிருக்காங்க. இதெல்லாம் சட்டப்படி எவ்வளோ பெரிய குற்றம்னு தெரியாது. 40,000 கொடுக்காதவங்க 2 வருஷத்தில் எப்படி 40 லட்ச ரூபா கொடுத்தேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து எப்போ இருந்து நாங்கள் இந்த சொத்துக்கு போராடுறோம் நீங்கள் பார்த்துக்கங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லலிதா ராமானுஜத்தோட இந்த சொத்து லலிதா ராமானுஜத்துக்கு விற்ற மாதிரி காட்டியிருக்காங்கல்ல, இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் என்னோட அண்ணன் தம்பிக சைன் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்தோணி சாமி இடம் விற்றப்ப 5 மகன்கள் பேர் மட்டும் எழுதியிருந்தார். தர்மர், பாலன், தங்கத்துரை, பூமிநாதன், சுப்பிரமணி, இந்த 5 பேர் தான் அதில் எழுதியிருந்தார்.
சரிங்களா? ஆனால் தனிஸ்லாஸ் அப்பா சொத்து விற்றப்ப அவங்களோட பிள்ளைங்க பேர் யாருமே இல்லை, தனிஸ்லாஸ்ன்னு மட்டும்தான் போட்டிருக்கு பாருங்கள், இல்லை. சரியா? சரி, அவர் உயிரோடு இருந்தாருன்னு கூட வச்சுக்கோங்க. லூர்துசாமி உயிரோடு இருக்கார். சரிங்களா? இப்போ வந்து அவங்க சொத்தை விற்கிறதுக்கு இவங்க எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா, அவங்க சொத்தை விற்கிறதுக்கு, அதாவது அந்தோணிசாமி தனிஸ்லாஸ் சொத்தை விற்கிறதுக்கு, இங்கே பாருங்கள், எஸ் ஸ்டீஃபன், இங்கே இருங்க, அந்தோணிதாஸ், அதாவது எனக்கு மூத்த அண்ணன், மரியன் தாஸ் என்னோட தம்பி, தோமாஸ் என்னோட தம்பி, இந்த எபினேசர் இவர் வந்து லாஸ்ட் சித்தப்பாவோட பையன். இந்த சென்டரில் 11ன்னு போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? அதில் செபாஸ்டியான் எங்கள் அண்ணன் பேரை எழுதுறதுக்காக தயாராக இருந்தாங்க. ஆனால் அவர் ஒத்துக்கலை. அதனால் இப்பயுமே அவர் நியாயத்தின் பக்கம் எங்கள் கூட தான் இருக்கார். அதனால் அந்த இடம் வந்து அப்படியே இருக்குது. எபினேசர் வந்து லாஸ்ட்டு சித்தப்பாவோட பையன். இதில் பாருங்கள், ஒரு பொம்பளை பிள்ளை கூட, எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து 5 பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு பொம்பளை பிள்ளை கையெழுத்து இல்லை. அதாவது ஜோஸ்பின், கனகா, பழனியம்மாள், விக்டோரியா, 4 பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. இதில் எந்த பிள்ளைங்க கையெழுத்தாவது இருக்கான்னு பாரு, யார் கையெழுத்துமே இல்லை. அதே மாதிரி தனிஸ்லாஸ் அப்பாவோட பிள்ளைங்க கையெழுத்து இல்லை, லூர்துசாமி அப்பாவோட பிள்ளைங்க இல்லை. ஏன் இதில் இப்போ அதாவது அவங்க சொத்துக்கு ஏன் அண்ணன் தம்பிக்கு கையெழுத்து போட்டதே தப்பு. இந்த அந்தோணிதாஸு, இந்த மரியன் தாஸு, இந்த தோமாஸ் கையெழுத்து போட்ட தப்பு. எபினேசர் வந்து சித்தப்பா பையன். இதில் பாருங்கள், அதில் எங்கள் பொம்பளை பிள்ளைங்க பேரே எதுலேயுமே இல்லையாம். 85லேயே பெண்ணுக்கு சம உரிமை இருக்குன்னு சொல்லி சட்டம் வந்துடுச்சு. ஆனால் பொம்பளை பிள்ளைங்க பேர் இதில் இல்லை, பார்த்துக்கங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பெரிய பெரிய பெரியப்பாவுக்கு இந்த பாருங்கள் எவ்வளோ பசங்க பேர், அவங்க அவரோட வாரிசுதாரர்கள் வந்து மொத்தம் வந்து 19 பேர். அதில் எத்தனை பேர்? 5 பேர் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து ஒரே ஒருத்தர், இந்த எபினேசர் மட்டும்தான் கையெழுத்து போட்டிருக்காரு. சரிங்களா? அதாவது யாரோட சொத்துக்கு? தனிஸ்லாஸு லூர்துசாமி சொத்துக்கு. இதில் பொம்பளை பிள்ளைங்க இல்லையா? அது மாதிரி எபினேசர் ஒருத்தர் தான் இதில் வந்து சொத்துக்கு சொந்தக்காரர்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. ஏன் இப்போ ஆம்பளை பிள்ளைகளுக்கு இது என்ன, இவங்க பொண்டாட்டி வீட்டிலேருந்து வந்த சொத்துக்களா? இல்லை கேட்குறேன், நாங்கள் வாரிசு இல்லாமல் போகிறதுக்கு எங்கள் அப்பா எங்கள் தாத்தா சம்பாரித்த சொத்துக்கு நாங்கள் வாரிசு இல்லாட்டி யார் வருவா சொல்லுங்கள்? இவங்க பொண்டாட்டிங்க வீட்டிலேருந்து வந்த சொத்துக்கு நாங்கள் வாரிசு கேட்குறோமா? இல்லை கேட்குறேன். சொத்துன்றது இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சட்டம்னு ஒன்று இருக்குது. இந்த சட்டத்தையே மீறி இவங்கெல்லாம் செயல்படுறாங்க அப்படின்னா, உண்மையிலேயே இந்த வழக்கறிஞர்கள் இதெல்லாம் விசாரிச்சிருந்தாங்கன்னா, அதாவது நீதி சாகாமல் இருந்திருக்கும். சரிங்களா? இப்போ செத்து நாங்கள் வந்து அதை உயிர்ப்பிக்கிறோம். எங்களுக்கு ஒரு சில அரசு அதிகாரிகள் வந்து எங்களுக்கு உயிர் கொடுக்குறாங்க.
இதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீதியை இவங்க சாக வைக்கிறாங்க, ஆனால் நீதி சாகாது, அது உயிரோடு இருக்கும் அப்படின்றதுக்கு இப்போ உள்ள ஒரு சில உயர் அதிகாரிகள் உண்மையிலே அவங்க வந்து மனிதநேயம் உள்ளவங்கன்னு தான் சொல்லணும். சரிங்களா? நீதித்துறையிலையும் சரி, ரெவன்யூ துறையிலையும் சரி, எங்களுக்கு வந்து ஒரு சில நேர்மையுள்ள அதிகாரிகள் அவங்க வந்து எங்களுக்கு கடவுள் கொடுத்த கொடைன்னு தான் சொல்லணும், கடவுள் அனுப்பிய தூதர்கள்னு சொல்லணும். அவங்க வந்து எங்களுக்கு நீதியை இப்போ தட்டி எழுப்பிட்டாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஜெயிப்போம், நீதி ஜெயிக்கும், உண்மை என்று முறங்காது. நீதிக்கு முன் நீயா நானான்றது கண்டிப்பாக நீதிக்கு முன் நாங்கள் நிற்போம். உங்களுக்கு இந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்லணும். ரெண்டாவது, ஏன் உங்களுக்கு இதெல்லாம் படித்து பார்த்தேன்னா, அதாவது 40,000 ரூபா கொடுக்க யோசித்தவர், 40,000 ரூபா கொடுக்க யோசித்தவர் டக்குன்னு எப்படி 4.5 லட்ச ரூபா கொடுத்துருப்பாரு? 98 வரைக்கும் எங்கள் சித்தப்பா சம்மதிக்கலை. 2001 எப்படி எங்கள் சித்தப்பா வந்து சம்மதிச்சிருப்பாரு? சரிங்களா? இப்போ அவருக்கு தொடர்ந்த வழக்கு தான் இப்போ இது டோட்டல் வழக்காயிடுச்சு. கரெக்டாக அவருக்கு அப்போ நியாயம் கிடச்சிருந்தா கூட மற்றவங்க பாதிக்கப்பட்டாங்களோ இல்லையோ நாங்கள் போயிருந்திருப்போம். ஆனால் இங்கே பாருங்கள், பட்டாவை வச்சு நாக்கு வலிக்க வேண்டியது தானா? அதே போல் 10 பட்டா நகல் எடுக்க என்னால் முடியும் அப்படின்னா அப்போ அவருக்கு துணையாக எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இது அவர் கைப்பட எழுதின லெட்ரு. நீங்கள் எங்கேனாலும் கொண்டு போய் இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதே கைரேகையை எங்கள் சித்தப்பாவை நாங்கள் வந்து செக் பண்ணுங்க செக் பண்ணுங்கன்னு சொன்னோம். அது மாதிரி இதுதான் ஒரு லூர்துசாமியோட உண்மையான கைரேகை. சரிங்களா? அவரோட உண்மையான கையெழுத்து இதுதான். அப்போது அவர் வந்து நல்லா நடமாடிட்டு இருந்தப்ப. சரிங்களா? இதுதான். இதை வந்து நீங்கள் செக் பண்ணுங்கன்னு தடவியலுக்கு நாங்கள் பல முறை குரல் கொடுத்தோம். நீதிமன்றத்துலேயும் நாங்கள் இதை பற்றி வேண்டுதல் வச்சோம். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த கைரேகையை, இந்த போலி கைரேகையை பாருங்கள். இது லூர்துசாமி கையெழுத்து. இந்த கையெழுத்துக்கும் இந்த கையெழுத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் அப்படின்னு நீங்களே பாருங்கள். இந்த கையெழுத்துக்கும் இந்த கையெழுத்துக்கும் இந்த கையெழுத்துக்கும் இந்த கையெழுத்துக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். சரிங்களா? இது லூர்துசாமி கையெழுத்தா அப்படின்னு பாருங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே நாளில் வந்து 2 டாக்குமெண்ட்ஸ், அதாவது கொடைக்கானலில் ஒரு டாக்குமெண்ட்ஸு பவர் டாக்குமெண்ட்ஸ் ஆகிருக்கு. இந்த லூர்துசாமி அப்பா வந்து திண்டுக்கல்லில் கொடுத்தாராம். சரியா? திண்டுக்கல்லில் கொடுத்த மாதிரி அந்த ஒரு பவர் ஆவணம் இருக்குது. சரிங்களா? அதே தனிஸ்லாஸ் அப்பா வந்து கொடைக்கானலில் கொடுத்துருக்காராம். இல்லை, இவர் முன்னால் தானே எழுதி கொடுக்க முடியும், வாங்க முடியும். அதாவது கொடைக்கானலில் ஒரு 10 மணிக்கு ஆஃபீஸ் தொடங்கினா கூட முடிகிறதுக்கு எப்படியும் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் முடிகிறதுக்கு எப்படியும் 1 மணி ஆயிரும். சரி, 1 மணிக்கு மேலே இங்கேருந்து திண்டுக்கல் போகிறதுக்கே ஒரு வண்டியிலே போனால் கூட மினிமம் ஒரு 3 மணி நேரம். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஒரே நாளில் 2 பேரும் அந்த ஆவணத்தை தாக்கல் பண்ண முடியும்? ஒரே நாளில் 2 பேரும் ஆவணம் கொடுத்த மாதிரி இவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அப்போது உள்ளேருந்து எவ்வளவோ ஒரு உள்குத்து வேலை நடந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? ரெண்டாவது, இந்த லூர்துசாமி அப்பா இந்த இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து நான் இதை விஷயம் தெரிஞ்சு இந்த பவரை வந்து ரத்து பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. இந்த பாருங்கள், ரத்து பண்ணுறோம். இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த டாக்குமெண்ட் ரைட்டர் வந்து இவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்போல்லாம் லேண்ட்லைன் தான் அதிகம். இங்கே பாருங்கள், இதன் அடியில் கண்ட சொத்து விபர சொத்தை பொறுத்து தங்களுக்கே நிர்வாகம் செய்யும் பொருட்டு தங்களுக்கு கடந்த 149/14/9/98 தேதியில் 1998 திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆவண எண் இங்கே பார்த்துக்கோங்க. சரிங்களா? எண்ணிட்ட பொது அதிகார ஆவணம் மூலம் தங்களுக்கு அதிகாரம் அளித்திருந்தேன். தற்போது மேற்படி நிலத்தை நானே நேரில் நிர்வாகம் செய்ய உள்ளதாலும் தங்களுக்கு கொடுத்திருந்த பொது அதிகார ஆவணம் தேவையில்லை என்றும் கருதுவதாலும் நான் தங்களுக்கு செய்திருந்த மாவட்ட பதிவாளர் அலுவலக 1990-98 எண்ணிட்ட பொது அதிகார ஆவணத்தை இன்றைய தேதியில் ரத்து செய்கிறேன். இது லூர்துசாமி உண்மையான கையெழுத்து. ஆனால் இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது ஒருத்தர் பவர் கொடுத்துருக்கோன்னு தெரிஞ்சு அதை ரத்து பண்ண வருவாரா? கொடுத்துருக்கோன்னு தெரிஞ்சவர் ரத்து பண்ண இப்போ எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதை இந்த வார்த்தையை சொல்லுவார்? தான் பவரே கொடுக்கலையே, அதை ரத்து பண்ண வந்திருக்கோம், அந்த பவர் கொடுக்கல, அதை வந்து அந்த பவரை கேன்சல் பண்ணணும்னு தான் அவர் அந்த டைப்ரைட்டர் வந்து எழுதியிருக்கணும். இவருக்கு எனக்கு 85 வயசு. ஆனால் அதை கொடுத்த மாதிரி வந்து அவங்க காட்டியிருக்காங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய பாவம் சொல்லுங்கள். இந்த ஒரு வரி இதில் சம்மந்தப்படுத்தினால அவர் வந்து ரொம்ப அலக்களிப்பட்டார். அந்த பாவமெல்லாம் கண்டிப்பாக சும்மா விடாது. சரிங்களா? ஆவண எழுத்தர்களுக்கும் சொல்கிறேன், என்ன முறையோ அதைப்படி எழுதுங்க. சரிங்களா? ஒரு வார்த்தை நீங்கள் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இவர் வந்து கொடுக்காத பத்திரத்தை வந்து கொடுத்ததாக இதில் நீங்கள் காட்டியிருக்கீங்க. சரிங்களா? இது வந்து நமக்கு நல்லது கிடையாது. என்றைக்குமே நியாயம் செய்கிறதுக்கு ஒரு துளி மனசாட்சியாவது வேணும். சரிங்களா? பாருங்கள், பொது அதிகார ஆவணம் தங்களுக்கு அளித்திருந்தேன். அளித்திருந்தேன்னா அவர் கொடுத்ததாக தானே அர்த்தம். அப்போ கொடுக்காத ஆவணத்தில் ஏன் கொடுத்ததா எழுதியிருக்கீங்க? அதாவது அவர் ஆவணம் கேன்சல் பண்ண வந்திருக்காரு. அதாவது தெரிஞ்சு, அதாவது லூர்துசாமி வந்து தெரிஞ்சு பத்திரத்தை வந்து இதை கேன்சல் பண்ணணுன்ட்டு வந்திருக்காரு. அப்போ இவர் கொடுத்த மாதிரி காட்டி இவருக்கு ஒரு ஆப்பை வச்சு அனுப்பி விட்ருக்காங்க. பார்த்தீங்களா? எவ்வளோப்பட்ட ஒரு கொடூரமான செயல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஆனால் எல்லாம் இதெல்லாம் மீறி கடவுள் வந்து இப்போ எங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரத்தை கொடுத்துருக்காரு. ஏன்னா எல்லாருமே எல்லாத்துக்கும் அடிமையாக மாட்டாங்க. நீதி நேர்மை உள்ள அதிகாரிகள் இருக்காங்க, நீதி தேவதைகளும் இருக்காங்க அப்படின்றத கடவுள் வந்து வெளிப்படுத்திட்டாரு. கண்டிப்பாக எங்கள் இடம் எங்கள் கைக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முழு நம்பிக்கை எங்ககிட்ட இருக்குது. சரிங்களா? உங்களுக்கும் நீங்கள் இவ்வளோ தூரம் எங்கள் விஷயத்தை வந்து கேட்டு நீங்கள் எங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு மனசில் ஒரு வேதனையாவது பட்டிருப்பீங்க, பாருங்கள் இப்படிலாம் நடந்திருக்கே அப்படின்னு. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்குது. கண்டிப்பாக ஜெயிப்போம், வெற்றி நிச்சயம் ஃப்ரெண்ட்ஸ். இது வீர சத்தியம். Thanks for வாட்சிங்.